எம்மா சொல்லத கேளுமா, நம்ம சாயங்காலம் வீட்டுக்கு போலாம்.
poomari, நான் சொல்லதாமக்கா நீ கேட்கணும். நம்ம இங்க பெரியம்மா வீட்டுக்கு வந்தே ஒரு வாரத்துக்கு மேலாவது, நம்ம வீட்டுக்கு போக வேண்டாமா? உன்னை வீட்டுக்கு போக வேண்டாம்னு யாரு சொன்னா? பிள்ளைகள் ரெண்டு பேரும் காலேஜ் ஸ்கூலுன்னு கிளம்பி போயிருக்காவோ. சரி, சாயங்காலம் வந்ததுக்கு அப்புறமா அவங்களெல்லாம் பாத்துக்கிட்டு நம்ம ஊருக்கு போலாம்னு poomari சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படிதானே மக்கா?
ஆமா பெரியம்மா, நானும் அதத்தான் சொன்னேன். அக்காவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்பலாம்னு. எங்க அம்மா கேட்கவே மாட்டேக்கா.
ஏக்கா, சின்ன பிள்ளை அவ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா, நீயும் என்னக்கா? ஏ தங்கராணி, poomari ஒரு வாரங்க நின்னுட்டா பத்தியா, எனக்கே பிள்ளை அனுப்பதுக்கு மனசே வரல பத்துக்க. அப்புறம் என்ன, poomari இங்கே இருக்கட்டும்.
எம்மா உண்மையாவா சொல்லுதா? நான் இங்கேயே இருக்கட்டாமா?
பிள்ளைக்கு ஆசையை பத்தியாட்டி? ஆமா ஆமா, நீ இங்கே இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உங்க அப்பாவும் என்னையும் இங்கே அனுப்பிடுவாரு, நீ அங்கேயே இருந்துக்கேன்னு.
எம்மா அப்பா ஜாலி தானம்மா, நம்ம ரெண்டு பேரும் இங்க பெரியம்மா வீட்லயே இருந்துக்கிடலாம்.
விவரம் தெரியாம பேசாத poomari. உங்க ஆச்சி, உங்க சித்திகாரி, உங்க சித்தப்பாலாம் உன்னை தேடிக்கிட்டே இருக்காவலாம். காலையிலே சீக்கிரமா கிளம்பி வந்துரு, நீ எத்தனை நேரம் போன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு தெரியுமா உங்க அப்பா?
எம்மா போம்மா, இங்கேயே இருன்னு சொல்லுத, ஊருக்கு போகணும்னு சொல்லுத.
poomari, நம்ம இங்க ஊருக்கு வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது, உனக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு எண்ணமே இல்லையா? அஞ்சு அக்காவையும் ஐசக்காவையும் பாத்தி அன்னைக்கு காலையிலே ஸ்கூலு காலேஜ்னு கிளம்பிட்டாவோ. நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடியே ஊருக்கு கிளம்பிருப்போம். ஆனா மலரக்கா கல்யாணம் பத்தியா, அதனாலதான் கூட 2 நாள் இங்க இருந்திருக்கோம். இங்க பாருமக்கா, அழாம அடம் பிடிக்காம அம்மா கூட வரணும் சரியா? அப்பதான் நான் அடுத்த நேரமும் கூட்டிட்டு வருவேங்க.
சரிம்மா.
ஏ தங்கராணி, இன்னும் இந்த பையன் எடுத்துட்டு போ. எக்கா, வரும்போது நான் ஒரே ஒரு சின்ன கட்டப்பையோட வந்தேன். இப்பமே 2 பை நிறைய எல்லாத்தையும் நிறைச்சு எடுத்து தந்திருக்கா. இதுல இன்னொரு பை வேறையாக்கா? இதுல வேற ஒண்ணு இல்ல தங்கராணி, சம்படத்துல காலையில செஞ்ச கேசரியும் 2-3 வடையும் வச்சிருக்கேன். பிள்ளைக்கு நல்லா பிடிக்கும்ல? ஏக்கா, இப்ப காலையில தான் சாப்பிட்டாச்சுலக்கா. காலையில சாப்பிட்டா என்ன தங்கராணி, பிள்ளைக்கு பிடிக்குமே என்னதானே இன்னைக்கு கேசரியும் வடையும் செஞ்சேன். இதுல கொஞ்சம் இருக்கு, எடுத்துட்டு போ. மத்தியானம் காண வீட்டுல வச்சு சாப்பிடுவாள்ல.
பெரியம்மா.
ஆமாமாக்கா, உனக்கு பிடிக்குமேனு தான் காலையிலேயே ஒரு சம்படத்துல வடையும் கொஞ்சம் கேசரியும் எடுத்து வச்சிருந்தேன் மத்துக்க. இதை எடுத்துட்டு போய் என்ன மத்தியானம் வீட்டுல போய் சாப்பிடு.
சரி பெரியம்மா, நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
சரி மக்கா, உங்க அம்மா கேட்டா உங்க அம்மைக்கு கொஞ்சம் போல குடு என்ன, ஏன்னா உங்க அம்மைக்கும் கேசரி வடைனா ரொம்ப பிடிக்கும்.
சரி பெரியம்மா.
ஏக்கா, நான் இத்தனை பையன் எப்படிக்கா தூக்கிட்டு போவேன்?
ஆமா, எங்க அம்மா ஒரே ஒரு கட்டப்பையோட வந்தா, இப்ப ரெண்டு கட்டப்பை நிறைய நிறைச்சு எல்லா பொருளையும் எடுத்துட்டு போற.
ஆமா மக்கா, அக்கா வீட்டுல இருந்து போகும்போது என்ன தங்கச்சிக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் வாங்கி கொடுப்போம்ல. ஏ தங்கராணி, ரொம்ப சங்கடப்படுத்திய பையெல்லாம் தூக்கிட்டு போறதுக்கு. நீ இப்ப என்ன தலையிலே தூக்கிட்டு போற? வீட்டுக்கு முன்னாடி பஸ் வரப்போது, பஸ்ல ஏற போற. அங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி பஸ்ல கொண்டு இறக்கி விட போறேன், அப்படியே இறங்கி வீட்டுக்கு போயிட போற, அவ்வளவுதானே? அது சரிதான். சரிக்கா, நீ யாராவதுல அப்பனா கிளம்புது என்ன? ஏ அம்மா, அப்படியே மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போறதுக்கு காலைல சுடு தண்ணியை ஊத்திக்கிட்டு தான் நிக்க. ஏக்கா, நான் ஒரு 5-6 நாள் வந்து இருந்துட்டு போலாம்னு பார்த்தேன். இங்க வந்தே ஒரு வாரத்துக்கு மேல ஆகுது. காலையில இருந்து எங்க வீட்டுக்காரரு, என் மாமியாரு, என் குழந்தை முண்டாட்டின்னு வரிசை எல்லாரும் போனுக்கு மேல போனா பண்ணிக்கிட்டு தான் கிடக்காவோ.
அதுவும் இல்லாம இந்த வாரம் ஏன் சமையலா, நான் தான் வீட்டுல போய் சமையல் எல்லாம் பண்ணணும். அதுக்குன்னே எல்லாரும் காத்து கிடப்பாவக்கா. நான் கிளம்புதேன் என்ன? சரி சரி, பிள்ளைய பார்த்து எடுத்து கூட்டிட்டு போயேன்னா. ஆ சரிக்கா. அப்புறம் மலர்கிட்டையும் சுபாசுகிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நான் சொல்லிட்டு போகலாம்னு தான் இருந்தேன், இப்ப நேரம் ஆயிட்டு பத்தியா. சரி தங்கராணி, நான் சொல்லிக்கிடுதேன். அவ ரெண்டு பேரும் இப்ப என்ன காலையில கோயிலுக்கு போறாவோன்னு கமலா சொல்லிக்கிட்டு இருந்தா. நானும் அவங்களையெல்லாம் அனுப்பி வச்சுக்கிட்டு தான் அவ வீட்டுக்கே போய் பார்க்கணும். ஆ சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன் என்ன? அத்தைகிட்டையும் அத்தாங்கிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். சரி சரி, நான் சொல்லிக்கிடுதேன்.
பெரியம்மா, நான் போயிட்டு வரேன்னா. எங்க வீட்டுக்கு நீங்க எல்லாரும் வரணும்.
சரி மக்கா, கண்டிப்பா வரேன் என்ன?
ஆ சரி பெரியம்மா.
poomari மக்கா போமா?
ஆ சரிம்மா.
அந்த பைய கொண்ட மக்கா நானே வச்சுக்கிடுதேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே வச்சுக்கிடுவேன். இதுல இருக்கப்பட்ட கேசரி வடை எல்லாம் எனக்கு தான்.
சரியம்மா, நீயே வச்சுக்க. சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புதோம் என்ன? ஆ சரி தங்கராணி, பத்திரமா போயிட்டு வாங்க என்ன? வீட்டுக்கு போனோம்னா ஃபோன் பண்ணு. ஆ சரிக்கா. எனக்கும் மனசு சங்கடமா தான் இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு 10 நாள் கிட்ட எங்க வீட்டுல வந்து தங்கி இருந்துட்டு போறா. சரி போயிட்டு வரட்டு, அவ குடும்பத்தையும் பாத்துக்கிடணும்ல. சரி, இன்னொரு 10 நாள் கழிச்சு பிள்ளைகளுக்கு லீவ் கிடைச்சா தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். சரி, நம்ம இப்ப நேரா கமலா வீட்டுக்கு போவோம். அப்பதே கூப்பிட்டு விட்டா.
ஏம்மா?
மக்களே ரெண்டு பேரும் கிளம்பிட்டேலா?
ஆமா தேய், நாங்க கிளம்பிட்டோம்.
ஆமா ஏம்மா, அப்பா எங்கம்மா?
இல்ல உங்க அப்பாவை பத்தி தெரியாத மாதிரில கேட்டுக்கிட்டு இருக்க. காலையில எந்திரிச்சாரு, எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி காப்பியை குடிச்சுக்கிட்டு வயலுக்கு தண்ணி அடிக்க போறேன்னு கிளம்பி போயிட்டாரு.
ஏம்மா, அப்பா வயலுக்கு போவாண்டான்னு சொல்ல வேண்டியதானம்மா? நேத்துக்கே கல்யாணத்துல அங்கேயும் இங்கேயுமா அலைஞ்சு எனக்கு கால்லாம் வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாம்மா.
ஏல நானும் தான் எத்தனை நேரம் சொல்லி பார்த்தேன் தெரியுமா? ஆனா அந்த மனுஷன் கேட்கவா செய்தாரு? காலையில எந்திரிச்சு கிளம்பி போயிட்டாரு. ஏத்தே, நீங்களும் மாமாவும் எங்க கூட கோயிலுக்கு வரலாம் தே.
ஆமாம்மா, நம்ம எல்லாரும் குடும்பமா கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம்லாமா.
இல்ல நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க மக்கா. எனக்கு நேத்துக்கு கல்யாண வீட்லயே அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கை காலெல்லாம் ஒரே வலி எடுக்க பத்துக்க. நான் வீட்ல இருந்துக்கிட்டே, நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க வண்டியில. வண்டியில போறதெல்லாம் இருக்கட்டும். மாமியார கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருங்க. அட வாங்கனே வாங்க மைனியா. எம்மா எப்பா, அட என்ன மைனியா, தலையில பொட்டி எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கிய?
மறுபடி முறுக்கு பலகாரம் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன் மைனியா.
மைனியா, நாளைக்கு தானே மறுவீடுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னியே, இன்னைக்கு முறுக்கு பலகாரத்தெல்லாம் கொண்டுட்டு வந்துட்டியே.
அது வந்து தங்கச்சிமா, என் மகளையும் மருமகனையும் வந்து பார்த்துட்டு போலாம்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. சரி, அந்தால பலகாரம் முறுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருவோமேனு தான் நானும் அவளும் தூக்கிட்டு வந்துட்டோம் பத்துக்க.
என்ன இப்படி கஷ்டப்பட்டு பெட்டியை தூக்கிட்டு வரணுமானே? சொல்லியிருந்தா நானே வந்திருப்போம்ல.
<laughs> அட என்னம்மா நீ, எவ்வளவுதான் இருந்தாலும் முறையோடு எல்லாத்தையும் செய்யணும்ல.
புது மாமியாரே, சம்பந்தக்காரங்க வந்த உடனே பின்னாடி நிக்கப்பட்ட எங்களை மறந்துட்டியே. அட கீதா, chinna ponnu வாங்க வாங்க.
எப்பாடா ஏக்கா, இப்பயாவது கூப்பிட்டியல?
அட என்ன chinna ponnu, உங்களை தான் வாங்க வாங்கன்னு கூப்பிடணுமா? இது நம்ம வீடு தானே. ஆமாமா, சொன்னாலும் சொல்லட்டாலும் இது நம்ம வீடு தானே. chinna ponnu, அடுக்கடையில 2-3 பித்தளை பாத்திரமும் அப்புறம் 2 பித்தளை குத்துமணியும் கிடக்கு, எடுத்துட்டு வா, நம்ம அதை வித்துருவோம்.
இந்த கீதாவுக்கு எப்பவுமே காமெடி தான். என்ன மைனிய நின்னுட்டே இருக்கியே, உட்காருங்க.
தங்கச்சிமா, குடிக்க காப்பியெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க வீட்டுல குடிச்சிட்டு தான் வந்தோம்.
என்னனே வீட்டுக்கு வந்திருக்கியா, காப்பி கூட குடிக்காமல?
இல்ல தங்கச்சி, எல்லாரும் காப்பி குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் வரோம். இனி மத்தியானம் சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆமா மைனியா, காலையிலேயே சாப்பிட்டது வயிறு திம்முன்னு இருக்கு பாத்துடுங்க. இனி மத்தியானம் சாப்பிட்டுக்கிடலாம். chinna ponnu, மாப்பிள்ளையும் பொண்ணு எங்கேயோ கிளம்பி இருக்க மாதிரி இருக்கு பத்தியா?
ரெண்டு பேரும் கோயிலுக்கு போவாங்களா இருக்கும்.
பாத்தியா chinna ponnu, ரெண்டு பேரும் மங்களகரமா மஞ்சள் கலர்ல Dress போட்டிருக்காவோ.
ஆனா ஆமா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி மஞ்சள் கலர்ல Dress உடுத்திருக்காவோ.
பரவாயில்ல பரவாயில்ல, ஜோடி பொருத்தம் நல்லா தான் இருக்கு. மக்கா சாப்பிட்டியா மக்கா? ஆமாம்மா சாப்பிட்டேன். அம்மா ஆச்சி வரலையா? ஆச்சி மத்தியானம் போல வாரேன்னு சொல்லியிருக்கா மக்கா. அப்படியா, சரிம்மா. ஆமா ஏட்டி, உங்க மாமியார் மாமனாருக்கெல்லாம் சாப்பாடுலாம் வச்சு எடுத்து கொடுத்தியாட்டி? ஏம்மா நான் எதுவும் வச்சு கொடுக்கலம்மா, அத்தை தான் எங்க எல்லாருக்கும் இட்லி தோசைலாம் செஞ்சு கொடுத்தாங்கம்மா. என் மலரு, நான் உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன்? உங்க மாமியார் நல்ல தங்கமான குணமுள்ள மனுஷியாக்கும், நீ அவங்கள போட்டு வேலை வாங்கலாமா? இது உன் வீடு, நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். அதே மாதிரி நீ தான் சாப்பாடெல்லாம் செஞ்சு எடுத்து உங்க வீட்டுக்காரருக்கு அப்புறம் மாமனார் மாமியாருக்கெல்லாம் கொடுக்கணும் டி. ஏம்மா அத்தைட்ட நான் தோசை சுடுதேன்னு சொன்னம்மா, ஆனா அத்தை தான் இல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. பெரிய மனுஷி அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, ஆனா நீ தானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். ஏன் மைனியோ, என்ன மைனியோ நீங்க பிள்ளைய பார்க்க வந்தேன்னு சொல்லிக்கிட்டு பிள்ளைய போட்டு ஏசிட்டு இருக்கிய? மைனி அது வந்து இங்க பாருங்க மைனியோ, என் மருமவ என் வீட்டுக்கு ஒண்ணும் சுவாறு பொங்கி போடுறதுக்கு வரல. ஆமா, சுவாறு பொங்கி போடுறதுக்கா மருமவ வந்திருக்கா? மைனியா அதுக்கு இல்ல, கல்யாணம் முடிஞ்சு ஒரு நாள் தான் ஆயிருக்கு, நீங்க அதுக்குள்ளேயே அவளை சமையல் பண்ண சொல்லுதிய. பிள்ளைகளோ வெளியிலே எங்கேயாவது போயிட்டு எடுத்துட்டு வரட்டும், அதுக்கப்புறமா குடும்ப பொறுப்பெல்லாம் பாத்துக்கிடலாம். எது எங்க அம்மா ஒன்னும் தப்பா எதுவும் சொல்லல. எனக்கு கல்யாணம்னு பேசி முடிச்ச உடனே எனக்கு ஆச்சி நிறைய சமையல்லாம் கத்து கொடுத்தாங்க, அதனாலதான் நீ சமையல் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் இருக்கட்டும் மருமோள, நானும் உனக்கு சமையல்லாம் சொல்லி தாரேன். உங்க அம்மா சொன்ன மாதிரி இது உன் வீடுதான், அதுக்குன்னு எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும்ல ஒன்னும் அவசியம் இல்ல. அதே மாதிரி நீ ஒண்ணு நம்ம வீட்டுக்கு வேலைக்காரியா வரல, இந்த வீட்டு மருமகளா வந்திருக்க, தெரிஞ்சுக்க. ஏ அப்பா, கமலாக்கா, கமலாக்காவோட பேச்சு அப்படியே தேன் வந்து காதுல பாயுது. பின்ன என்ன கீதா, நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னோம்ல, என் வீட்டுக்கு வரப்பட்ட மருமவளை நான் மவ மாதிரி பாத்துக்கிடுவேன்னு.
கரெக்ட் தான்க்கா, நீங்க சொன்னது எல்லாம் கரெக்ட் தான். எந்த வீட்டுலதான் நாத்தனாக்காரி வேலையை பார்த்துருக்கா?
chinna ponnu, ஏதோ உங்க வீட்டு கதையை சொன்ன மாதிரி இருக்கு.
எங்க வீட்டுல மட்டும் இல்லக்கா, எல்லார் வீட்லயும் இந்த கதை தானே நடக்கு.
ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
மலரு கொடுத்து வச்சவா, எங்களை மாதிரி அவளுக்கு சம்மந்திகாரின்னு ஒருத்தருமே இல்ல.
மக்கா, மருமோன நீயும் இங்கே வெளியே கிளம்புன மாதிரி இருக்கு. ஆமா மாமா, நானும் மலரும் கோயிலுக்கு போறோம். அப்படியே மருமோன? சரி சரி. அச்சோ, நீங்க கிளம்பி நிக்கிய, நாங்க பாட்டுக்கு வந்துட்டோமோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா. இது கோயிலுக்கு தானே போற, ஒரு பட்டு சேலை எடுத்து உடுத்திட்டு போக கூடாதா டி? நேத்துக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இன்னைக்கு கோயிலுக்கு போற, இப்படி ஒரு சுடிதார போட்டு போற.
இடி வந்ததுல இருந்து பிள்ளைய பத்தி ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கிய, சம்மந்தியம்மா ஏதாவது நினைக்க போறா விட்டி.
அதெல்லாம் ஒண்ணு நினைக்க மாட்டாவோ, புதுசா கல்யாணம் ஆகி கோயிலுக்கு போறாவோ, ஒரு பட்டு சேலையை உடுத்திட்டு போலாம்ல உங்க அம்மாவா.
இடி பிள்ளை ஆசைப்பட்டுப்பா சுடிதார் உடுத்தணும்னு அதான் உடுத்திட்டு போற, நீ பேசாம இரு. சம்மந்தி அம்மாவே ஒன்னும் சொல்லல போல, நீ என்னத்த சொல்லிட்டு கிடக்க?
ஏங்க நம்ம பிள்ளைக்கு நல்லதெல்லாம் நம்ம தானே சொல்லி கொடுக்கணும். மைனியா, என் மருமகளுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையும் நானும் சொல்லி கொடுப்பேன். மைனியா அதுக்கு இல்ல, கல்யாணமான புதுசுல கோயிலுக்கு போறாங்கல்ல, ஒரு பட்டு சேலையை உடுத்திட்டு போனாதானே நல்லா இருக்கும், அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இங்க பாருங்க மைனியோ, என் மருமவ என்ன ஆசைப்படுதாளோ அதுபடியே நடந்துக்கிட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அதுவும் இல்லாம என் மவன் தான் அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கான், அவனும் ஆசைப்பட்டு எடுத்து கொடுத்துருக்கான்ல, அதனாலதான் என் மருமவ உடுத்திருக்கா. ஓஹோ சுபாஷ், அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருக்க போலுக்க.
கீதாக்கா அது வந்து
சுபாஷ் பரவாயில்ல போ. பாத்தியா chinna ponnu, இந்த சுபாஷ் கல்யாணத்துக்கு முன்னாடியே வரப்போற பொண்டாட்டிக்குன்னு புதுசா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கான், அதுவும் மேட்சுக்கு மேட்சாலாம் எடுத்து கொடுத்திருக்கான். என் புருஷன் அதான் முக்காடு மோகன் இருக்காரே, கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து இந்நாள் வரைக்கும் ஒரு பிளவுஸ் பிட்டு, ஒரு கர்ச்சிப்பு கூட வாங்கி தந்தது இல்ல chinna ponnu.
ஏக்கா அந்த அண்ணன் வாங்கி கொடுத்தா ஒன்னா நீங்க எல்லாத்தையும் அழுக்காக்குவிய, அப்புறம் அந்த அண்ணன் தானே கஷ்டப்பட்டு துவைக்கணும், அதான் ஒண்ணுமே வாங்கி தரல உங்களுக்கு.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் இதை ஒண்ணு மட்டும் சொல்லிரு.
ஏக்கா உங்க வீட்டுல நடக்கப்பட்டது தானக்கா சொன்னேன்.
ஆமா, இவ புருஷன் 2 நாளைக்கு முன்னாடி சோத்த தின்னுட்டு சட்டத்தை வாசல்ல வச்சு கழுவிட்டு கிடந்தான். நான் என்ன இவகிட்ட சொல்லியா காட்டுனேன்? நம்மகிட்ட எல்லாருக்கும் ஒரு இலக்காரமா தான் இருக்கு. என்ன செய்ய, நம்ம இப்ப திருந்திட்டதுனால மூஞ்சில் அடிச்ச மாதிரி பதில் பேச முடியல. சரி மக்கா, ரெண்டு பேரும் கிளம்புங்க, கோயில் நட சாத்திருவாவல்ல, சீக்கிரமா போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. மக்கா பார்த்து எடுத்து போயிட்டு வாங்க என்ன. சரிம்மா. சின்ன பொண்ணு, நானும் நம்ம மலர் அவங்க அம்மாவை பார்த்த உடனே கட்டி பிடிச்சி கதறி கதறி அழுவான்னு நினைச்சேன் பாத்துக்க. ஆனா எப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்கா பாத்தியா?
ஏக்கா மலருக்கு அம்மாவும் அப்பாவும் என்ன 50-100 கிலோமீட்டர் தூரத்துலயே இருக்காவோ, உங்க பக்கத்து வீட்டுல தானே இருக்காவோ?
அது சரிதான்.
சரிதான் விடுங்க. சும்மா புள்ள சந்தோஷமா இருக்காளேன்னு நினைக்கிறதுக்கு இல்ல, அவ கண்ணீரை விட்டு கதறணும்னு நினைக்கலோ.
ஒரு பாச போராட்டம் நடக்கும், நம்ம அதை பார்க்கலாம்னு தானே சொல்லிட்டு இருந்தேன்.
பாச போராட்டத்தை உங்க வீட்டுல போய் நடத்துங்க, நான் வந்து பாக்கேன்.
சோப்பா இவகிட்ட ஒண்ணும் சொல்ல முடியலமா, கடைசியில நம்ம பிரச்சனையே தான் இழுப்பா. மக்கா சுபாஷ், வண்டியில போகும்போது மருமகளை பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வரணும் என்ன?
ஆ சரிம்மா. ஏத்தே மாமா நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி மருமோனா, பார்த்து போயிட்டு வாங்க.
ஏம்மா போயிட்டு வரேனே, எப்ப போயிட்டு வரேனே? ஆ சரி மக்கா, பார்த்து எடுத்து போயிட்டு வாங்க என்ன. ஆ சரிம்மா. எத்தே நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி மருமகளை, பார்த்து போயிட்டு வரேன் மக்கா. ஆ சரிங்க தே.
ஏக்கா போயிட்டு வரோம்.
ஆ சரி சுபாஷ், மலரு ஜோடியே நல்லா சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ஆ சரிங்கக்கா. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தா பேரு விளங்க
இங்கு வாழணும் சோழவனத்தில் ஒரு ஜோடி கிளி போலத்தா.
காலம் முழுக்க சிந்து பாடணும்
கீதாக்கா பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு.
ஆமா பின்ன என்னன்னே எந்திரிச்சிட்டே உட்காருங்க.
அது இல்லாம தங்கச்சி, வீட்டுக்கு போயிட்டு நாங்க மத்தியானம் போல வாரோம்.
ஆமா மைனியோ, பிள்ளைகள் இப்பதானே கோயிலுக்கு போயிருக்காவோ, அவங்க வீட்டுக்கு வரட்டும், நாங்க மத்தியானம் போல வரோம். என்ன அட இருங்க, மத்தியானம் வரைக்கும் இருந்து சாப்பிட்டுட்டு போலாமே. நேற்றுக்கு கல்யாண வீட்லயே உங்களுக்கு நிறைய அலைச்சலா இருக்கும், கொஞ்சம் நீங்க படுத்து ரெஸ்ட் எடுங்க, நாங்க மத்தியானம் போல வரோம். சரிங்க மைனியா, மத்தியானம் பார்வதி பாட்டியும் கூட்டிட்டு வாங்க. சரிங்க மைனி, கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்.
ஏக்கா நீங்க தான்க்கா சூப்பர் மாமியார். கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்த பிள்ளைய பட்டை உடுத்து சேலைய உடுத்து அப்புறம் சுவாத்த பொங்கு இட்லியா சட்னியாரெல்லாம் ஒரு வேலையும் நீங்க சொல்லலையேக்கா.
அத முதல்ல சொன்னோம்ல chinna ponnu, என் மருமவ எங்க வீட்டுக்கு வாழ வந்திருக்கா, வேலைக்காரியா ஒண்ணும் வரல. அவ வீட்டுல என்ன சுவாத்துக்கு வழி இல்லாமல என் வீட்டுல திங்கிறதுக்கு வந்திருக்கா. எங்களை நம்பி அவங்க இத்தனை வருஷமா பெத்து வளர்த்த பிள்ளைய ஒப்படைச்சிட்டு போயிருக்காவோ. அந்த பிள்ளைய கண் கலங்காம நல்லா சந்தோஷமா பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு இல்ல? கமலாக்கா, நீங்க தான் இந்த உலகத்தின் தலை சிறந்த மாமியார். நீ சொல்லுற மாதிரிலாம் இருக்கோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியல, ஆனா நான் ஒரு நல்ல மனுஷியா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இருப்பியக்கா இருப்பிய, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் நல்ல மனுஷியா தான் இருக்கிய. சரிக்கா, அப்ப நாங்களும் கிளம்புதோம்.
ஏக மறுவீடு முறுக்கெல்லாம் வீடு வீடா கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீங்க ஒத்தையில அலையாதிய, நாங்க வாரோம்.
ஆமா அதுவும் சரிதான், நீங்க ஒத்தையில அலையாதீங்கக்கா. ஏற்கனவே கல்யாண வேலைன்னு அங்கே இங்கேயும் அலைஞ்சு கடைசியா தலையை சுத்தி விழுந்துற போறியா. வீட்டுக்கு வந்த மருமகளை வேற நல்லபடியா பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு. அதனால முறுக்க கொடுக்க வேண்டிய பொறுப்பு எங்க பொறுப்பு.
சரி chinna ponnu, முறுக்கு இன்னைக்கெல்லாம் ஒண்ணு கொடுக்காண்டா, நாளைக்கு கொடுத்தா போதும். சரிக்கா சரிக்கா, உங்க சொல்படியே நாங்க கேட்கோம், நாளைக்கு எல்லா வீட்டுக்கும் முறுக்கெல்லாம் கொடுத்தா போதும். அப்ப நாங்க கிளம்புதோம் என்னக்கா? சரி கீதா, பார்த்து போயிட்டு வாங்க.
சப்பா பாப்பா, மாமியார் என்ன பொறுப்பான மனுஷியா மாறிட்டாவோ. எங்களையும்லாம் பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுதாவோ.
ஆமா chinna ponnu, எங்க வீட்டுக்கு வந்துட்டு போறியல்ல, அதான் நல்லபடியா பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லுவேன். இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு பிரச்சனை ஆயிட்டுன்னா கமலாக்கா வீட்டுக்கு போனனாலதான் இப்படி ஆகி போச்சுன்னு என் மேல பழிய போடுவியல்ல. இக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானக்கா நம்ம வீடுன்னு சொன்னீங்க. எம்மா தாயே, வாய் தவறி சொல்லிட்டம்மா, இது நம்ம வீடுதான். அந்த பயம் இருக்கட்டும். சரி chinna ponnu, வா நம்மளும் கிளம்புவோம். பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே.
ஏமாந்து போய் விட்டேன், நானே ஏமாந்து போய் விட்டேன்.
என்ன பாடுனீரு? ஏமாந்து போயிட்டீரா?
மேனுச்செல்லம், உன் காதுல தப்பா விழுந்திருக்குமா? அது ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு சொன்னேன் மேனகா.
ஆனா என் காதுல ஏமாந்து போய்விட்டேன் ஏமாந்து போய்விட்டேன்ல விழுந்த மாதிரி இருந்துச்சு.
அது உனக்கு 2 நாளா ஒரே காது வலி காது வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பத்தியா? அதான் நான் சொன்னது உன் காதுல கரெக்டாவே உழல பத்துக்க.
நான் என்ன காது வலினா சொன்னேன்? 2 நாளா எனக்கு
ஒரே கழுத்து வலின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
அது கழுத்தும் காதும் பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கு, எல்லாம் ஒரே ஜாயிண்டா தான் இருக்கும்.
எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே எரியும்.
சமாளிக்கிறதுனாலதான் காலத்தை ஓட்ட முடியுது.
ஏங்க ஏங்க ஏங்க, இங்கதான் அங்கதான்.
அட என்ன மேனகா,
ஏங்க சொல்லுத கேளுங்க, வண்டி நிறுத்துங்க.
உனக்கு ஆடி கழிவுல துணி எடுக்கணும்னு சொன்னா நம்ம கடைக்குள்ள போய்கிட்டு இருக்கோம், இன்னும் துணி கடை ஒண்ணும் வரல.
ஏங்க முதல்ல வண்டி நிறுத்துங்க, இங்க என்ன இறக்கி விடுங்க.
ஏ துணி கடை இன்னும் வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
எங்க சொல்லுத கேளுங்க, தயவு செஞ்சு வண்டியை முதல்ல நிறுத்துங்க.
சப்பா, இவளோட ஒரு நாள் ஆபீஸ்க்கு லீவ் விட்டது தப்பா போச்சு. காலையிலேயே எந்திரிச்சு நின்னுகிட்டு எனக்கு ஆடி கழிவுல துணிமணி எல்லாம் எடுக்கணும், கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டு இப்ப நட்ட நட்ட ரோட்ல என்ன இறக்கி விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் மேனகா என்ன இறங்கிட்ட? அதான் இன்னும் கடை வரலன்னு சொன்னோம்ல.
ஏங்க நீங்க நேரா வீட்டுக்கு போங்க.
என்னது வீட்டுக்கு போகவா?
ஆமாங்க, உங்களுக்கு இன்னைக்கு ஆபீஸ் லீவ் இல்ல, அதனால நேரா வீட்டுக்கே போங்க.
ஏன் துணி எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிடந்தா?
அது ஆடி கழுவி இன்னும் கொஞ்ச நாளைக்கு போடுவாங்க, நம்ம அப்புறமா துணி எடுத்துக்கிடலாம். நீங்க கிளம்புங்க முதல்ல.
ஏன் நான் கிளம்புது இருக்கட்டும், நீயும் வண்டியில ஏறி உட்காரு.
ஏங்க நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேங்க.
என்னது உங்க அம்மா வீட்டுக்கா?
ஆமாங்க, எங்க அம்மாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பத்தேலா.
இங்க பாரு மேனகா, இப்பதான் வீட்டுல எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாம அமைதியா போய்கிட்டு இருக்கு. நீ வேற இப்ப உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அங்க போய் ஏதாவது சண்டை கிண்டை இழுத்து விடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ஏங்க எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசுதிய? நான் இப்ப அத்தை கூடயும் சண்டை போடுறது இல்ல, அக்கம் பக்கத்துலயும் சண்டை போடுறது இல்லைலாங்க.
அதுக்கு இப்ப உங்க அம்மா கூடயும் உன் மைனி கூடயும் சண்டை போடுறதுக்கு வந்திருக்கியா?
ஏங்க எந்த நேரம் பார்த்தாலும் என்ன இப்படியே சொல்லாதீங்கங்க. ரொம்ப நாள் ஆயிட்டு பத்தியலா, எனக்கு எங்க அம்மாவையும் என் அண்ணன் மகனையும் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குங்க. உங்க அம்மா உங்க வீட்லயே கூட இருக்காவோ, ஆனா எங்க அம்மாவை பிரிஞ்சு தானே நான் உங்க வீட்ல இருக்கேன்.
சரி அப்ப வண்டியில ஏறு, நானே உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வாரேன்.
இல்ல இல்ல வேண்டாங்க, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் ஒத்தையில போய்க்கிடுவேன். பஸ் ஸ்டாண்டு தானே இது, இங்க இருந்து கொஞ்ச தூரம் நடந்து போனாலே எங்க வீடு வந்துரும்.
அப்ப நானும் வாரேன் அத்தை வீட்டுக்கு.
ஏங்க வீட்டுல அத்தை ஒத்தையில இருப்பாங்கங்க, நீங்க வீட்டுக்கு போங்கங்க, நான் எங்க அம்மாவை பார்த்துட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவேன்.
நமக்கு நல்லதுதான். சரி நம்ம வீட்டுக்கு போய் ஒழுங்கா டிவியை வந்து பாப்போம். சரி மேனகா, அப்ப நான் கிளம்புதேன். சாயங்காலம் கிளம்பும் போது ஒரு போனை பண்ணு, நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். என்ன?
உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்? இங்க பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறினா ரெண்டே ஸ்டாப் தான் நம்ம வீடு, நான் பஸ்லயே வந்துருவேங்க. உங்களுக்கு கிடைச்சிருக்கதோ இன்னைக்கு ஒரே ஒரு நாள் லீவு, நீங்க நல்லா வீட்டுல போய் ரெஸ்ட் எடுங்க.
சரி மேனகா, அப்ப நான் கிளம்புதேன். என்ன?
ஆ சரிங்க.
என் பொண்டாட்டி அவ அம்மா வீட்டுக்கு போக போறா.
ஊர் பக்கம் வந்தே ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. எங்க அம்மைக்கு கொஞ்சமாவது என் மேல நினைப்பு இருக்கான்னு பாரு. ஒரு போன் பண்ணி கூட பேச மாட்டேக்காவோ. பேரனை பாத்துக்கிட்டே அப்படியே நேரத்தை கடத்திக்கிட்டே இருக்காவோ உங்களுக்கு. இது சுபாஷ் தானே? ஆமா, கமலாக்கம்மாவே சுபாஷே தான். எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி சொந்த ஊர்லயே வண்டியில ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு நட்ட நடு பகல்ல சுத்திக்கிட்டு இருக்கா. சுபாஷே, லே சுபாஷே, கூப்பிட கூப்பிட எப்படி திரும்பி பார்க்காம போறா? எப்பா அந்த பையனுக்கு என்ன மன தைரியம், நட்ட நடு பகல்ல இப்படி ஒரு பிள்ளைய வண்டியில வச்சுக்கிட்டு சுத்துதானே. கமலாக்கா இதெல்லாம் கேட்டானா எவ்வளவு மனசு சங்கடப்படுவாவோ. விடமாட்டேன், இன்னைக்கு என் கண்ணால பார்த்த இந்த விஷயத்த நேரா கமலாக்கா கிட்ட போய் நான் சொல்லாம விட மாட்டோம்ல. கமலாக்கா, ஏ கமலாக்கா. நம்ம வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டோமா? இந்த கமலா கிட்ட தான் வம்புக்கு போனோம். இந்த பார்வதி கிட்டயாவது கொஞ்சம் நம்ம வாயை அடக்கிக்கிட்டு இருந்தோம்ல. உன் பேத்திக்கு இந்த பயலை கேட்டாத, அவன் ஏமாத்தி விட்டு வேற எவளையாவது கூட்டிட்டு ஓடி போயிருவான் அப்படி இப்படின்னு சொன்னதுனால தானே அன்னைக்கு பார்வதி நம்ம கண்ணத்துல பலாறு பலாருன்னு அறைய விட்டுட்டு போன. அன்னைக்கு போனவதான் அதுக்கப்புறம் பேத்தி கல்யாணத்துக்குன்னு ஒரு வார்த்தை நம்மள கூப்பிடலையே. சரி, கமலாவாவது நம்ம தெருல இருக்கப்பட்ட எல்லாரையும் கூப்பிடுதானே, அப்ப நம்மளையும் ஒரு வார்த்தை கூப்பிடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா நம்ம வீட்டு பக்கமே அவ எட்டி பார்க்கலையே. கடைசியில பார்த்தா கல்யாணமும் முடிஞ்சு இனி நாளைக்கு மறுவீடு வேற.
ஏக்கா மத்தியானம் அப்படியே பாடு பேசிட்டு டிவியை பார்த்துட்டு இருந்துடாதீங்க. மத்தியானம் 11:30 மணி டான்னு நம்ம கமலாக்கா வீட்டுக்கு போயிடணும்.
11:30 மணிக்கு என்ன சின்ன பொண்ணு, நம்ம 11:25க்கே போயிருவோம். வீட்டுல நமக்கு என்ன வேலையா வெட்டியா? இப்ப நம்ம நேரா மரகதக்கா வீட்டுக்கு போறோம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாடு பேசணும். அந்தால நேர கமலாக்கா வீட்டுக்கு எல்லாருமே சேர்ந்து போயிருவோம்.
ஆமாக்கா, நீங்க சொல்லுது சரிதான். என் மவனை தூக்கிக்கிட்டு எப்படி எங்க மாமியார் பார்வதி பாட்டி வீட்டுக்கு தான் போயிருப்பாவோ. நம்ம நேரா மரகதக்கா வீட்டுக்கு போவோம். அந்தால 11:30 மணிக்கானு எங்க கமலாக்கா வீட்டுக்கு சாப்பிட போயிருவோம். ஆமா ஏக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன் பாத்துடுங்க.
அட என்ன சின்ன பொண்ணு, கேளு.
ஏக்கா, உங்க வீட்டுல இருந்து காலையில ஒரே அவியல் வாசமும் எரிசரி வாசமுமா தாங்க வந்துச்சு.
அதுவா, அது நம்ம நேத்திக்கு கல்யாண வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த அவியலையும் எரிசரியையும் எங்க அத்தை லேசு சூடு பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தா பாத்துக்க. அதான் அந்த வாசம் அப்படியே உங்க வீடு வரைக்கும் வந்து உன் மூக்கு தொலைச்சிருக்கும்.
ஏக்கா, அவியல் மட்டும் தானக்கா எடுத்தேன்னு சொன்னீங்க, அப்புறம் எரிசரி மட்டும் உங்களுக்கு எப்படிக்கா கிடைச்சது?
நானும் எரிசரி எல்லாம் காலி ஆயிட்டு இருந்தா நினைச்சேன். அதுக்கப்புறம் எங்க அத்தை தான் போய் ஒரு வாயில கொஞ்சம் போல இருந்துச்சான், அதை அப்படியே பூ போல தூக்கிட்டு வந்துட்டாவோ. ஏன்னா எங்க மாமியாருக்கு எரிசரினா உயிர். அடி பாவிகளா, எரிசேரி அவியல்னு சொல்லி சொல்லி ஐயோ நாக்குல தண்ணிய வர வைக்காவல. நான் மட்டும் நேத்துக்கு கல்யாணத்துக்கு போயிருந்தோம்னா சோத்தை தவிர சாம்பாரு, ரசம், கூட்டு, அவியல், பொரியல், எரிசேரி, நார்த்தங்க பச்சடின்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து என் வீட்டுல அடுக்கி வச்சிருப்பானே.
ஏக்கா, எனக்கும் எரிசரினா ரொம்ப பிடிக்கும்லக்கா, உங்களுக்கும் தெரியும்ல.
சரி சின்ன பொண்ணு, கவலைப்படாத, எரிசேரி உனக்கும் தாரேன். அப்புறம் இன்னைக்கு மத்தியானம் நம்ம கமலாக்கா வீட்டுக்கு சாப்பிட போறோம்ல, அங்கேயும் அவியல் எரிசேரி நார்த்தங்க பச்சடிலாம் வைப்பாவோ. நம்ம சாப்பிட்டு முடிச்சோன்னா ஆளுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ்ல எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா, மறக்காம நீங்க எடுக்கும்போது என்னையும் கூப்பிடுங்கக்கா.
ஏ நீ என் கூட தானே இருப்ப?
அங்கதாங்க இருப்பேன், ஆனாலும் நீங்க சொல்லாம கொள்ளாம போய் எடுப்பேல்ல, அப்ப என்னையும் விட்டுட்டு போயிடாதியக்கா.
என்ன சின்ன பொண்ணு அப்படி சொல்லுதா, சொல்லாம கொள்ளாம எடுப்பேன்னு? கமலாக்கா என்ன சொன்னாவோ? அது நம்ம வீடு, நம்ம வீட்டுல நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்கிடலாம்.
சரி வாங்க போவோம்.
இவ ரெண்டு பேர்கிட்டையும் சும்மா பேச்சு கொடுத்த மாதிரி பேச்சு கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் அவியலும் எரிசேரியும் வாங்கிட வேண்டியதான். சின்ன பொண்ணே கீதா, என்ன தூரமா போறியா? தூரம்லாம் ஒண்ணும் இல்ல, இங்க இருந்து பக்கத்து வீடுதான், மரகதக்கா வீட்டுக்கு போறோம். ஆமா ஏட்டியலா, நேத்துக்கு கல்யாண வீட்டுல ஊருப்பட்ட சாப்பாடு மிச்சமாயிட்டாமே.
என்னது சாப்பாடெல்லாம் மிச்சமாயிட்டா? என்ன சொர்ண பாட்டியா, நீங்க கல்யாண வீட்டுக்கே வரல, என்னமோ உங்க சாப்பாட்டு பேரெல்லாம் முன்னாடி நின்னு பார்த்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிய. அதுக்கு இல்லாட்டி நம்ம தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் வாளியும் சம்பளமுமா கொண்டு போய் சோறு குழம்புன்னு அள்ளிட்டு வந்தாளுவா.
சாப்பாடெல்லாம் ஒன்னும் மிச்சமும் ஆகல, ஒன்னும் வேஸ்டும் ஆகல. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன விருப்பமோ அதெல்லாம் எடுத்துட்டு வந்தாவோ. உங்களுக்கு என்ன?
அதே நம்ம ஒரு கல்யாண வீடுன்னா சாப்பாடு குழம்பு கூட்டெல்லாம் எடுக்க வேண்டியதான். ஆமா நீங்க அவியல் எரிசரி பொரியல் அப்புறம் நார்த்தங்க பச்செல்லாம் எடுத்துட்டு வந்துருப்பேலாட்டி. கொஞ்சம் ரசம் இருந்தா கொண்டு வரியா chinna ponnu? ஏன்னா எனக்கு இந்த கல்யாண வீட்டு ரசம்னா நல்லா பிடிக்கும் பத்துக்க. ஒரு சொம்பு நிறைய மட்டும் எடுத்து கொண்டு வந்து தந்தா போதும். 2-3 நாளைக்கு கூட நான் வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
கொஞ்சம் போல விஷம் இருக்கு, கொண்டு வரட்டா?
என்னடி சொல்லுற? விஷமா?
ஆமா, ஒரு அடியை தின்னுட்டு டிக்கெட் வாங்கிடலாம்ல.
எவ்வளவு திமிருட்டி உனக்கு? ரசம் கேட்டதுக்கு விஷத்தை தாரேன்னு சொல்லிட்டு இருக்கா. நேத்துக்கு இந்த தெருவுல எல்லாரும் தூக்கோழி சம்பளம் அள்ளிட்டு அள்ளிட்டு போனாவல, நான் ஏதாவது சொல்ல வேண்டி செஞ்சேன்? கொஞ்சம் போல ரசத்தை கேட்டேன், நீ என்னடா விஷத்தை கொண்டாரேன்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த கமலா ஊர்ல இல்லாத கல்யாணத்தை பண்ணிட்டா இவ்வளவு கடந்து மினிக்கிட்டு கிடக்காளுவ. மினிக்கிக்கிட்டு என்ன சொன்னீங்க? நாங்க மினிக்கிட்டு கிடக்கமா? சாயங்காலம் போல உங்க மருமக வருவா, அப்ப தெரியும் உங்க கதை. நீங்க இங்க தெருவுல இருக்கப்பட்ட ஒவ்வொரு தேல்ட்டையும் பாடு பேசியல்ல, அதையெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் உங்க மருமக வாரா. வந்தா வரட்டும், எனக்கு எனக்கு அவளை பார்த்தா பயமா? அவளை நான் என் வீட்டு நடையில ஏத்த மாட்டோம்ல. சுதாக்கா வரட்டு, நானே சொல்லிவிடுவோம்ல, உங்க மாமியார இந்த ஊரை விட்டு துரத்துங்க, இல்லன்னா ஒரேடியா சுவாலிய முடிச்சிருங்கன்னு. நீ வா chinna ponnu, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. பேசுதவ பாராம் பேச்சு. ஒரு வீட்டுல ஒரு நல்ல விசேஷம் நடந்துடக்கூடாது, அந்தால உடனே வயிறு எரிஞ்சிருவாப்ல. உண்மையிலேயே என் மருமக சாயங்காலம் போல வீட்டுக்கு வந்துருவாளோ? இந்த கீதா சொன்னா உண்மையா தான் இருக்கும். ஏன்னா இப்பதான் அவ திருந்திட்டாள்ல. ஐயோ, இந்த கதையை நான் யாருகிட்ட சொல்லுவேன், என்னன்னு சொல்லுவேன்? யாரம்மா அது? அட, நம்ம மேனகா, பரிமளத்துக்கு மோவா. நான் என்னன்னு சொல்லுவேன், யாருகிட்டன்னு சொல்லுவேன்? மேனகா, ஏன் மேனகா? சொர்ண பாட்டியா நீங்களா? ஆமாக்கா, நான் தான். நல்லா இருக்கியா? என்ன உங்க அம்மா வீட்டுக்கா வந்திருக்க? ஆமா பாட்டியோ, எங்க அம்மைய பார்க்கலாம்னு தான் வந்தேன். ஆனா என்ன மக்கா ஆனான்னு இழுத்துக்கிட்டு இருக்க, என்னன்னு ஆச்சிக்கிட்டு சொல்லு. பாட்டியோ, அது எம்மா, அந்த உலகத்துல என்னென்ன கூத்தெல்லாம் நடக்கு. வர வழியில பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல கமலாக்கா மோவன் இருக்காம்ல. யாரு அந்த சுபாஷ் பயலா? ஆமா, அவனேதான். வண்டியில ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன வேணா சுத்து சுத்துன்னு சுத்துதான் தெரியுமா? இதை என் கண்ணால பார்த்தேன் பாட்டியா. என்ன அநியாயம்னு பாத்தேலா? என்னடி அநியாயம்? மாப்பிளையும் பொண்டாட்டியும் வண்டியில போறாவோ? என்னது, மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா? ஆமா, மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் தானே வண்டியில ஒன்னா போறாவோ. ஏ பாட்டியோ, என்ன சொல்லுதியா? ஆமாக்கா, உனக்கு விஷயமே தெரியாதா? என்ன விஷயம்? யாது விஷயம்? என்ன விஷயம்? யாது விஷயமாவா? நான் இப்ப வண்டியில போறாவல்ல, கமலாவுக்கும் அவனும் பார்வதிக்கு பேத்தியும் ரெண்டு பேருக்கும் நேத்துக்கு தானே கல்யாணமே முடிஞ்சுது. என்னது, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சுட்டா? ஆமா, நேத்துக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டல, இன்னைக்கு மறுவீடு. ஏ பாட்டியா, என்னென்னலாமோ இந்த ஊர்ல நடக்கு. நான் இந்த ஊர்க்காரி தான் பேரு. எனக்கு ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்க. ஏய், என்ன சொல்லுத? கமலா உன்ன ஒரு வார்த்தை கூப்பிடலையா கல்யாணத்துக்கு? இல்ல பாட்டியா, எங்க கூப்பிட்டாவ என்ன? எனக்கு கல்யாணம் முடிஞ்ச விஷயமே நீங்க சொல்லிதானே எனக்கு தெரியும். அட பாவிகளா, பாத்தியா உன்னையும் என்னையும் இந்த ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாளுவா. என்னதே ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாவளா? ஆமா, உன்னை எவ்வளவு கல்யாணத்துக்கு கூப்பிட்டாவளா? ஏன் கூப்பிடறது கூப்பிடாதான் இருக்கட்டும், உங்க அம்மையாவது உன்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாளா பாத்தியா? என்கிட்ட என்ன ஒரு நாதியும் சொல்லல கல்யாணம்னு. உள்ளூர்ல இருந்துகிட்டே உங்ககிட்ட சொல்லலையா? நல்லவங்களுக்கெல்லாம் எங்க மேனகா காலம். தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் கல்யாணத்துக்கு போனாலுவா, நான் மட்டும்தான் போல தெரியுமா? மனசுக்கு என்ன சங்கடமா இருந்து தெரியுமாடி? இப்ப உன்னையும் கூப்பிடலையா? பாவம், நீ என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவனாவா? நேரா போய் கமலாக்கா கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுற மாட்டேன். எவ்வளவு திமிரு இருந்தா கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை கூட என்ன கூப்பிடல. எப்பக்கா மேனகா, உன்னையும் கல்யாணத்துக்கு கூப்பிடல, என்னையும் கல்யாணத்துக்கு கூப்பிடல. எனக்காக ஒரு ரெண்டு மூணு வார்த்தை கொஞ்சம் சேர்த்து கேளுமக்கா. இன்னைக்கு இருக்குல்ல கமலாக்காவுக்கு. என்ன யாருன்னு நினைச்சாவோ? என் திமிரு பிடிச்சவள கமலா, என்னையாட்டி கல்யாணத்துக்கு ஒரு வார்த்தை நீ கூப்பிடல, நான் வாராலட்டி மேனகா, அவளுக்கு நீ பதில சொல்லு. எப்பாடா, ஒரு ரசம் கூட கிடைக்கலையேன்னு இவ்வளவு நேரம் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.